शिवशक्त्या युक्तो यदि भवति शक्तप्रभवितुं न चेदेवं देवो न खलु कुशलः स्पन्दितुमवि। अतस्त्वाम् आराध्यां हरिहर विरिञ्चादिभिरवि प्रणन्तुं स्तोतुं वा कथमकृतपुण्यः प्रभवति। ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ, ஜனனி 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 ஜனனி. ஸ்வர்ணரேகையுடன் ஸ்வயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே, பல தோத்திரங்கள் தர்மசாஸ்திரங்கள் பணிந்தே துவதும் மணி நேத்திரங்கள் சக்தி பீடமும் நீ. ஆ சக்தி பீடமும் நீ, சர்வமோட்சமும் நீ, சக்தி பீடமும் நீ, சர்வமோட்சமும் நீ, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ, ஜனனி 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 ஜெகம் நீ அகம் நீ.
இந்த பாடல் கம்போஸ் பண்ணியாச்சு, ரெக்கார்ட் பண்ணியாச்சு, படத்தில் இடம் பெற்றது. நாடு முழுக்க இந்த பாடல் ரெக்கார்ட் பண்ணப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு வடிவமும் இதற்கு ஒரு உருவமும் வந்துவிட்டது. இந்த பாடல் இல்லாதப்போ, இந்த பாடல் கம்போஸ் பண்ணப்படாத ஒரு நேரம் ஒன்று இருந்தது இல்லையா? இது எப்படி வந்தது? இது எப்படி வந்தது? இந்த இடத்தில் தான் நான் அதை கேட்க வேண்டும். இங்கே ஐஐடியில் தான் இதை கேட்கணும். மாணவர்களை, எப்படி ஒரு ஐடியா உங்களுக்கு வருது, எப்படி ஒரு தாட் உங்களுக்கு வருது, எப்படி இந்த தா இது ஒரு தாட்டு தானே, இந்த ஃபார்மில் இருக்கலாம். ஜனனி ஜனனிங்கிறத ஆயிரம் விதமாக பாடலாம். ரீதி கவலையில் பெரிய கம்போசர்ஸ் எல்லாம் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. ஜனனின்னு ஒரு கீர்த்தனமே இருக்குது. அப்போ அந்த தாட்டு எப்படி வருது? அதற்கு முன்னால் அந்த இசை எங்கே இருந்தது? இசை என்பது கம்போஸ் பண்ணப்படாத நேரத்திலே எங்கே இருந்தது? இல்லையா? இல்லாமல் போயிடுச்சா? இல்லாமல் போச்சுன்னா அது வராது. இருக்கிறது தான் வருமே தவிர இல்லாதது வராது. சமைக்காமல் நீங்கள் வெறும் ச சட்டியில் கையை போட்டால் வருமா? வராது. பாத்திரத்தில் இருக்கணும், ஏதாவது இருக்கணும், இருந்தால் தான் வரும். அப்போ பாத்திரத்தில் இருக்குது. இந்த பாத்திரம் எங்கே எங்கே இருக்குது? இந்த பாத்திரம் எந்த பாத்திரத்திலேருந்து இந்த பாட்டு வந்தது? ஆச்சரியமா இல்லை? நமக்கு ஏன் ஒரு விஷயத்தில் வந்து ஒரு விஷயத்தில் வந்து ஒரு முடிவு எடுக்கிறோம், ஆயிரம் முடிவு எடுக்கலாம். ஒரு விஷயத்துல ஆயிரம் டைரக்ஷனில் இந்த பக்கம் போகலாமா, அப்படி போகலாமா, இப்படி போகலாமான்னா, நீங்கள் ஏன் பர்டிகுலர் இதை மட்டுமே முடிவை மட்டுமே நான் எடுக்கிறேன்னா, அந்த முடிவு வந்து முடிவினுடைய பலன் வந்து ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அதனால தான் அந்த முடிவை எடுக்கிறையே தவிர வேறு முடிவை நீ ஏன் எடுக்கலைன்னா, அதனால தான் அந்த முடிவு, அதனால் அந்த முடிவினால் வரக்கூடிய பலனை நீ அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அந்த முடிவு உனக்கு தோன்றுகிறது என்பதைப் போல, இந்த இந்த ஐடியா ஏற்கனவே இந்த அட்மாஸ்பியரில் இருக்குது, இருந்தது. என்னுடைய மைண்டு லெவல் வந்து அந்த ஃப்ரீக்குவன்சியை டச் பண்ணுறப்போ அந்த ஐடியா எனக்கு வருது, அது எனக்கு வெளியே வருது. வெளியே வரும் பொழுது இதுவே உங்கள்கிட்ட கேட்கிற இதே கேள்வியை நான் பாடலாகவே எங்கே இருந்தாய் இசையே, நீ எங்கே இருந்தாய் இசையே, உயிரிலா உணர்விலா மனதிலா மதியிலா, இதில் எதுவோ நானும் அறியேனானால் எனக்குள் இருக்கிறாய். இதை அறியாமல் போனாலும் நீ அமுதாய் இனிக்கிறாய். எங்கே இருந்தாய் இசையே, நீ எங்கே இருந்தாய் இசையே. இந்த இப்போ பாடின உடனே இது காற்றுல கலந்து போச்சு, மறைஞ்சிருச்சா? இல்லை, உங்கள் மனங்கள்ல எல்லாம் அது உட்காந்துருச்சு. காற்றில் ஒலிப்பதால் நீ காற்றின் வடிவமா சொல், ஒலியாய் உதிப்பதால் நீ ஒலியின் உருவமா சொல். உருவம் ஏதும் இல்லாமல் உயிர்களை இழுப்பாயே, உலகின் உயிர்கள் உன்னிடத்தில் உள்ளம் இழப்பாரே. இசையில் மயங்கா உயிரேது, மழையில் விளையா பயிரேது, இது எனக்கும் உனக்கும் பூர்வ ஜென்ம பந்தம் தான். எங்கே இருந்தாய் இசையே, நீ எங்கே இருந்தாய் இசையே.